நம்ம ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நம்ம உடம்புல சாப்பாடு என்னதான் சாப்பிட்டாலும் ஒரு நேரத்தில் ஒரே எல்லா சத்தும் இருக்கிற மாதிரி உணவுகள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமாகும். அப்படியே ஒரு இரும்பு சத்துள்ள ஒரு உணவை சாப்பிட்டோம்னா வைட்டமின் சத்து இருக்காது, வைட்டமின் சத்துள்ள உணவை சாப்பிட்டோம்னா புரதச்சத்து இருக்காது. இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு சத்து வந்து கிடைக்காம போய்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து எல்லா விதமான சத்துக்களுக்கும் வந்து போதுமான அளவு உடம்பு வந்து டயர்டு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ஏராளமான பயிற்சிகள் அவைலபிலிட்டியாக இருக்குது. ஆனால் அதில் ஒரு பயிற்சியை வந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். அதில் நம்ம ஒரு பயிற்சியை வந்து பார்க்க போகிறோம். அது என்ன பயிற்சி அப்படின்னு சொன்னால், ஒரு சாதாரண ஒரு முத்திரையை வந்து பார்க்க போகிறோம். அந்த முத்திரையை எல்லாருமே எளிதாக பண்ணக்கூடியது தான். அது என்ன முத்திரை அப்படின்னு சொன்னால் மண் முத்திரை. மண் முத்திரை செஞ்சோம்னா நம்மளுக்கு மண் முத்திரை எப்படி செய்ய,
கட்டை விரலும் அதுக்கு
சுண்டு விரலுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த விரலும் ரெண்டும் வந்து இப்படி சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் வந்து மண் முத்திரை. இந்த முத்திரையை நாம் செய்வதன் மூலமாக மண்ணில் உள்ள சத்துக்கள் மற்றும் நம்ம உடம்புக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பாஸ் ஆகும். அதாவது நம்ம உடம்புல போதுமான சத்து இல்லாமல் இருந்தால் அந்த சத்து வந்து இந்த முத்திரை செய்யும்போது நமக்கு வந்து எடுத்துக்க ஆரம்பிக்கும். இந்த முத்திரையை செஞ்சு அமைதியாக நாம் வந்து அப்படி மூச்சை கவனிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது, ஆழ்ந்த சுவாசத்தை எடுக்கும் பொழுது நமக்கு போதுமான வைட்டமின்ஸ், எனர்ஜிஸ் நீங்களே ஆழமாக உணரும்போது நல்லா உணரலாம். அது ஒரு துடிப்பு மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். அப்படியே உடம்பு ஃபுல்லாக இறங்குற அந்த அற்புதமான ஒரு பவர் வந்து உங்களுக்கு தெரியும். சிறந்த மனிதர்கள், யோகிகள் நம்மளுக்கு இந்தியர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு சிறந்த விஷயங்களை வந்து கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. சித்தர்கள், யோகிகள் முதலிய மகான்கள் நமக்கு முன்னோர்கள் கற்றுக் கொடுத்த விஷயங்கள் ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். தெரியாதவங்களுக்கு தான் நம்ம சொல்கிறோம் சார். தெரிஞ்சவங்களுக்காக நம்ம வந்து அவங்களுக்கு மறுபடியும் ஒரு ரீகேப் மாதிரி எடுத்துக்கோங்க. Thanks to all. குழந்தைங்க, பெரியவங்க யாராவது செய்யலாம். மருத்துவமனையில் படுத்திருக்கிறவங்க கூட இந்த முத்திரை வந்து செய்யலாம். அதனால் எந்த விதமான தீமையும் நேராது. சர்க்கரை உள்ளவங்க, பிபி உள்ளவங்க, ப்ரெஷர் உள்ளவங்க, மூச்சு திணறல் உள்ளவங்க, எந்த விதமான நோய் இருந்தாலும் சரி முத்திரை செய்யறதுக்கு அவங்களுக்கு வந்து தடை இல்லை. அவங்க வந்து முத்திரை வந்து தாராளமாக செய்யலாம். அதனால் அவங்க இன்னும் சில ஆரோக்கியமாக உடல் வந்து சீக்கிரமாக நோயிலிருந்து விடுபடும் அப்படிங்கிறது வந்து உண்மை. மருந்துகள் கொடுக்குற மருந்துகள் நல்லா வேலை செய்யும், உடம்பு ஆரோக்கியமாகும், ஆயுள் நீண்ட காலமாக பெருகும். அதில் எந்த விதமான அச்சமும் இல்லை. Thanks to all.